Friends, welcome to Rajini Arumugam. கமலஹாசனோட Indian படம் தான் சங்கருக்கு வந்து சில்வர் ஜூப்ளின்னு சோசியல் மீடியாவில் வந்து தேவையில்லாமல் அந்த கம்பு சுத்திட்டு இருக்காங்க கமலோட ரசிகர்கள். அதுக்கு வந்து நம்ம தலைவரோட ரசிகர்கள் வந்து சிவாஜி பட ஃபங்க்ஷன்ல சங்கர் பேசினதை போட்டு அப்படியே பதிலடி கொடுத்துருக்காங்க. அப்படி கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க நம்மளோட ரசிகர்கள். அதாவது சங்கர் அந்த விழாவில் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, என்னுடைய 8 படங்கள் 100 நாள் 150 நாள் ஓடி இருக்கு. என்னுடைய ஃபர்ஸ்ட் சில்வர் ஜூப்ளி படம்னா அது சிவாஜி தான். சங்கரே வந்து ஓப்பனா வந்து ஃபங்க்ஷன்லேயே சொல்லிட்டாரு. இந்த ஃபங்க்ஷன்லாம் கலைஞர்லாம் கலந்துக்கிட்டாரு, அந்த ஃபங்க்ஷன்லேயே சொல்லியிருக்காரு சிவாஜி பட ஃபங்க்ஷன்லேயே. இதுக்கு எதுக்கு வந்து தேவையில்லாம இந்த பில்டப் கொடுக்குறாங்க இந்த கமலஹாசனோட ரசிகர்கள்.
8 படங்கள் 100 நாள் 150 நாள்லாம் ஓடி இருக்கு. என்னுடைய ஃபர்ஸ்ட் சில்வர் ஜூப்ளி படம் சிவாஜி.
மேலும் அவர் பேசும்போது என்ன சொல்வாருன்னா, சிவாஜி படம் சில்வர் ஜூப்ளி ஆனதுக்கு காரணமே தலைவர் ரஜினி சார் தான். அவர் கூட படம் பண்ணினதால தான் எனக்கு இவ்வளவு பெரிய வெற்றின்னு ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்கிறாரு. இது தெரியாமல் வந்து தேவையில்லாமல் வந்து இந்த கமலோட கோமாளிகள் சோசியல் மீடியாவில் அப்படியே கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. நீ என்னதான் கம்பு சுற்றிக்கிட்டு இருந்தாலும் எங்கிட்ட ஆதாரம் இருக்குடா. எந்த கம்பு சுற்றினாலும் பருப்பு வேகாது. நாங்கள் ஆதாரத்தை தூக்கி போட்டுக்கிட்டே இருப்போம், பார்த்துக்கிட்டே இரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.
அதுக்கு காரணம் ரஜினி சாரோட நான் பணியாற்றினதுனால தான் இந்த இவ்வளோ பெரிய வெற்றி, இந்த சில்வர் ஜூப்ளி.